கல் குவாரியில கனிம வள கொள்ளை எந்த அளவிற்கு நடந்து கொண்டிருப்பது அப்படிங்கிறத வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தது இந்த விபத்து. திமுகவில் மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கிறவங்க, திமுக கட்சியில் முக்கிய புள்ளிகளாக இருப்பவர்கள் எல்லாம் இந்த குவாரியில எப்படி இன்வால்வ்டா இருக்கிறாங்க. இப்பொழுது எம்பியாக இருக்கக்கூடிய ஞானதிரவியம் ஏன் கோவப்பட்டாரு? ஜெயகாந்தன் ஐஏஎஸ், இவரெல்லாம் எதற்கு ஐஏஎஸ் படித்தார் என்று தெரியல. இவங்க மேல யார் நடவடிக்கை எடுப்பாங்க? திமுக ஆட்சியின் இந்த ஊழல் முறைகேடுகளுக்கு முதல்வர் ஸ்டாலின் என்ன பதில் சொல்ல போகிறார்? திருநெல்வேலி மாவட்டத்தில் அடைமிதிப்பான் குளம் அப்படிங்கிற இடத்துல நடந்த இந்த விபத்து உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். கல் குவாரியில கனிம வள கொள்ளை எந்த அளவிற்கு நடந்து கொண்டிருப்பது அப்படிங்கிறத வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தது இந்த விபத்து. இந்த விபத்தின் மூலமாக 4 உயிர்கள் போனது. அந்த நேரத்தில் டிவி சேனல்கள் எல்லாம் எந்த அளவிற்கு கல்குவாரியில் கனிம வள கொள்ளைகள் பெரிய அளவில் நடந்து கொண்டிருப்பது என்பதை பற்றி எல்லாம் பேசினார்கள். ஆனால் எந்த அளவிற்கு நடந்தது, இதன் மூலமாக அரசுக்கு என்ன இழப்பு ஏற்பட்டது, இதன் மூலமாக சுற்றுச்சூழலுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டது, இதை தெரிந்து கொள்வதற்காக Arappor Iyakkam பல தகவல்களை சேகரிக்க ஆரம்பிச்சோம். மே 2022 இந்த விபத்து நடந்ததற்கு பிறகு டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜியாலஜி அண்ட் மைனிங்குடைய டைரக்டர் ஒரு ஸ்பெஷல் டீம் போட்டு அவர் அனைத்து குவாரிகளுக்கும், அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 54 குவாரிகளுக்கும் இன்ஸ்பெக்ஷனுக்கு டீம் அனுப்புகிறார். அனுப்பி அவர்கள் பார்த்தது என்னவென்றால் 54 குவாரிகளில் 53 குவாரிகள் சட்டவிரோதமாக கனிம வள கொள்ளை நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு அவங்க பார்த்தாங்க. அதன் அடிப்படையில் உடனடியாக மாவட்ட ஆட்சியர் திரு விஷ்ணு அவர்கள் எல்லா குவாரியையும் மூடுகிறார். இந்த குவாரிகள் மூடப்பட்டவுடன் இரண்டு விஷயங்கள் நடக்குது. ஒன்று, department of geology and mining அதோடைய ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்த நிர்மல்ராஜ் அவர் தான் இன்ஸ்பெக்ஷன் ஆர்டர் பண்ணார். அவரை அந்த இடத்துல இருந்து தூக்குறாங்க. அதற்கு பதில் ஜெயகாந்தன் ஐஏஎஸ்ஐ அந்த பதவிக்கு கொண்டு வருகிறார். இரண்டாவதாக ஜூலை 2022 ஒரு பிரஸ் மீட் நடக்குது திருநெல்வேலியில். சபாநாயகர் அப்பாவு, ஆட்சியர் விஷ்ணு, ஞானதிரவியம் எம்பி மற்றும் தொழில்துறை அமைச்சர் கணேசன் இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. ஒரு தொழிற்பயிற்சி சம்பந்தமான பிரஸ் மீட்.
அந்த பிரஸ் மீட்ல குவாரி எப்பொழுது மீண்டும் திறக்கப்படும் அப்படின்னு சம்பந்தமா கேள்விகள் எழுப்பப்படுகிறது. உடனடியாக நீங்க இந்த வீடியோல பார்க்கலாம் எப்படி சபாநாயகர் அப்பாவு அவர்களும் திருநெல்வேலி எம்பி ஞானதிரவியம் அவர்களும் மாவட்ட ஆட்சியர் விஷ்ணு, அதாவது இந்த குவாரிகளை மூடிய மாவட்ட ஆட்சியர் விஷ்ணுவை கோர்த்துவிட்டு அவர் மீது எப்படி கோபப்படுகிறார்கள் என்பதை நீங்களே பாருங்கள்.
மாவட்ட ஆட்சியர் மாவட்டத்தில் ஒரு வார்த்தை சொல்லு,
இல்லை சார், அது வந்து கவர்மெண்ட் கன்சிடர் பண்ணிட்டு இருக்கு. இல்லை சார், கன்சிடர்
அதாவது திருநெல்வேலி
அது நடவடிக்கை
பண்ணிட்டு இருக்கு.
மாவட்டம்
எடுப்பா சார்.
ஒரு வார்த்தை சொல்லிடுங்க.
நீங்க ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா
இல்லை சொல்லு கலெக்டர்,
இல்லை, இது வந்து கன்சிடர் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கான நடைமுறையில் இருக்கிற மேட்டர் தான்.
எவ்வளோ நாளையில் அது முடிஞ்சிடும்?
இல்லை சார், அது இப்போ நம்ம சொல்ல முடியாது.
சார், இதில் பாதிக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா பெரிய வீடு கட்டுறவங்க சின்ன சாதாரண, அதே மாதிரி 600 ரூபாய் 700 ரூபாய்க்கு இப்போ வேலை செய்கிற ஒரு சாதாரண தினக்கூலி தான் இதில் பாதிக்கப்படுறாங்க. சரியா சார்? அதனால இது
அது தனியாக இன்னொரு ப்ரெஸ் மீட்ல பேசுவோம். இது வந்து ஸ்கில் ட்ரைனிங் சம்பந்தமான ப்ரெஸ் மீட்.
சார், இதில் சார் வந்து
இல்ல இல்ல
கிட்டத்தட்ட 50
தொழிலாளர் நலத்துறை
இல்ல, கட்டாயம் ஏற்பாடு.
நாள் ஆச்சு சார்.
அமைச்சர், அதனால தான் சார் ஐயாட்ட
இருக்கட்டும்,
இல்ல 60 நாள் ஆச்சு கோரி எந்த
கேட்குறேன்.
இருங்க
முடிவும் இல்லாம இருக்குது.
தொழிலாளர் நலத்துறை அமைச்சர், அதனால தான் ஐயாட்ட கேட்குறேன்.
இருங்க அண்ணா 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 இருங்க இருங்க சார்.
கலெக்டர் பதில் சொல்ல சொல்லுங்க.
நீங்க கேட்ட அண்ணா இருங்கண்ணா, அண்ணா கம்முனு கம்முனு.
60 நாள் ஆச்சு, 50,000 பேர் வேலை இல்லாம இருக்கிறான். கேட்கற ரைட்டு
இது சம்பந்தமா யாரெல்லாம் வேலை இல்லாமல் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்களோ அண்ணா இருங்கண்ணா, என்னண்ணா இது கூடாது, கம்முனு இருங்க.
சார். ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு.
என்ன வேற?
இன்ஸ்பெக்ஷன் அறிக்கையில சொல்லப்பட்ட சட்டவிரோத கனிம வள கொள்ளை அந்த எவ்வளவு குவான்டிட்டி ஒவ்வொரு குவாரியிலையும் நடந்திருக்கு அப்படிங்கிற அடிப்படையில ஆர்டிஓ திருநெல்வேலி மற்றும் சேரன்மாதேவி சப் கலெக்டர் கனிம வள சட்ட அடிப்படையில குவாரி ஓனர் ஒவ்வொருவருக்கும் ஷோகாஸ் நோட்டீஸ் அனுப்புறாங்க. அவங்க கிட்ட இருந்து விளக்கம் கேட்கறாங்க செப்டம்பர் மாதங்களில். செப்டம்பர் 2022க்கு பிறகு இந்த ஹியரிங்லாம் முடிந்த பிறகு அக்டோபர் 2022 தெளிவாக ஒவ்வொரு குவாரியும் எந்த அளவிற்கு சட்டவிரோத கனிம வள கொள்ளை செஞ்சிருக்கிறாங்க, அதற்கான பெனால்ட்டின்னு சொல்லும் பொழுது மிக தெளிவாக 3 வகையான பெனால்ட்டிகளும் இந்த ரஃப் ஸ்டோன் மற்றும் கிராவலுக்கு போட்டிருக்கிறாங்க. ஒன்று ராயல்டி, சேனரேஜ் ஃபீன்னு சொல்றோம். அந்த சேனரேஜ் ஃபீ எந்த அளவிற்கு அதிகமாக வெட்டி எடுத்திருக்கிறார்களோ அதற்கு சேனரேஜ் ஃபீ. இரண்டாவது மிக முக்கியமாக அதே அளவிற்கு பெனால்டி, ஒன் டைம் சேனரேஜ் ஃபீயை பெனால்ட்டியாக போட்டிருக்கிறார்கள். இன்னொன்று, இதுதான் மிகப்பெரிய தொகை, என்ன அப்படின்னா எந்த அளவிற்கு அவர்கள் கனிம வளத்தை சட்டவிரோதமாக வெட்டி எடுத்திருக்கிறாங்களோ அதற்கான காஸ்ட் என்ன பிரைஸ் இருக்கோ, உதாரணத்திற்கு ரஃப் ஸ்டோனுக்கு 380 ரூபாய் ஒரு கியூபிக் மீட்டருக்கு என்று காஸ்ட் இருக்கிறது. அந்த காஸ்டையும் ரெக்கவர் செய்வதற்கான தொகையையும் சேர்த்து ஒட்டுமொத்தமாக பெனால்ட்டியை ஒவ்வொரு குவாரிக்கும் ஆர்டராக அக்டோபர் நவம்பர் மாதங்களில் போடுகிறார்கள். Arappor Iyakkam இந்த 53 சட்டவிரோதமாக கனிம வள கொள்ளை நடைபெற்ற குவாரிகளின் சப் கலெக்டர் ஆர்டர்களில் 24 ஆணைகளை தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக பெற்றோம்.
இந்த சப் கலெக்டருடைய ஆர்டரை பார்க்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஷாக் நமக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட இந்த 24 குவாரிகளில் மட்டும் இவர்கள் எப்படி லட்சக்கணக்கான கியூபிக் மீட்டர் சட்டவிரோதமாக வெட்டி எடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ரொம்ப முக்கியமா நாங்கள் வந்து மைனிங் பிளானோட, அவர்களுடைய மைனிங் பிளானோட இருக்கக்கூடிய ஒரு 7 குவாரிகளை எடுத்து பார்க்கும் பொழுது மைனிங் பிளான்ல எந்த அளவிற்கு அவர்கள் வெட்டி எடுக்கலாம் அப்படின்னு இருக்குன்னா நீங்க இங்க பார்க்கலாம். கிட்டத்தட்ட 10 லட்சம் கியூபிக் மீட்டர் வெட்டி எடுக்கலாம் என்று இருக்கக்கூடிய இடத்தில் அவர்கள் 38 லட்சம் கியூபிக் மீட்டர் வெட்டி எடுத்திருக்கிறாங்க. அதாவது 4 மடங்கு, அலௌடு லிமிட்டை விட 3 மடங்கு அதிகமாக சட்டவிரோதமாக எடுத்தது மட்டும் 3 மடங்கு. அப்போ எந்த அளவிற்கு இந்த கொள்ளை நடைபெறுகிறது என்பதை நீங்க பார்க்கலாம். இந்த ஆணைகள் 24 ஆர்டர்களையும் நாங்கள் எடுத்து பார்க்கும் பொழுது இந்த 24 ஆர்டர்களிலும் சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக சப் கலெக்டர் சேரன்மாதேவி இந்த அனைத்து குவாரிகளுக்கும் போட்ட பெனால்டியின் தொகை 262 கோடி ரூபாய். நீங்க இங்க பார்க்கலாம் எப்படி இந்த 24 குவாரிகளில் ரஃப் ஸ்டோன்ல மட்டும் கிட்டத்தட்ட 50 லட்சம் கியூபிக் மீட்டர் சட்டவிரோதமாக அதிகமாக எடுக்கப்பட்டுள்ளது என்பது நமக்கு தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக தெரிஞ்சிருக்கு. கிராவல்ல இன்னொரு 5.5 லட்சம் கியூபிக் மீட்டர். ஆக மொத்தம் இது அனைத்திற்கும் சேர்த்து சப் கலெக்டர்கள் போட்ட பெனால்டி மட்டும் 262 கோடி ரூபாய். ஆனால் இதன் பிறகு நடந்த விஷயங்கள் தான் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை தரும். எப்படி நம்மை ஆளும் ஆட்சியாளர்கள், ரொம்ப முக்கியமா ஆளும் கட்சியுடைய பிரதிநிதிகளாக இருக்கக்கூடியவர்கள், இந்தியன் சிவில் சர்வீசஸ் என்று மிக உயர் பதவியில் இருக்கக்கூடிய IAS அதிகாரி மற்றும் குவாரி ஓனர்ஸ், இவர்களுடைய கூட்டு சதியின் மூலமாக எப்படி இந்த பெனால்டி முதல் அனைத்தும் உடை தெரியப்படுகிறது அப்படிங்கிறத தான் நம்ம அடுத்தது பார்க்க இருக்கோம். ஜெயகாந்தன் IAS, இவரெல்லாம் எதற்கு IAS படித்தார் என்று தெரியும். ஏன்னா நீங்க இங்க பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஒரு சட்டவிரோத வேலையை செய்கிறார். என்னன்னா, சப் கலெக்டர் இந்த போட்ட இந்த ஆர்டர் இருக்கு இல்லையா, இந்த ஆணையின் மீது சட்டப்படி மேல்முறையீடு யாரிடம் கொடுக்க வேண்டும் என்றால் மாவட்ட ஆட்சியரிடம் கொடுக்க வேண்டும். இது மிக தெளிவாக சட்ட விதிகளின் செக்ஷன் 36C உள்ளது.
ஆனால் அவரிடம் மேல்முறையீடு செய்யாமல் ஆட்சியர், ஏன்னா ஆட்சியர் விஷ்ணு அவர் நீங்க பார்த்திருக்கிறீங்க ஏற்கனவே எப்படி இந்த இல்லீகல் மைனிங் எல்லாம் ஸ்டெப்ஸ் எடுத்து அவர் டெம்பரரியா ஷட் டவுன் பண்ணியிருக்கிறாருன்னு நீங்க பாத்தீங்க, எப்படி அப்பாவு அவர்கள் ஞானதிரவியம் அவர்கள்லாம் ப்ரெஷர் போட்டாங்கன்னு. அதனால ஆட்சியருக்கு போகவில்லை. யாருக்கு போகுது? ஜெயகாந்தன் ஐஏஎஸ், நிர்மல் ராஜை மாற்றிவிட்டு ஜெயகாந்தன் ஐஏஎஸ் கொண்டு வந்தாங்க இல்லையா, அவரிடம் இரண்டாம் மேல்முறையீடு தான் போக முடியும். ஆனால் நேரடியாக அவரிடம் அப்பீல் செய்யப்படுகிறது. அவர் சம்பந்தமே இல்லாத இன்னொரு கிளாஸ் 36D dispute resolution அக்ரிமெண்ட்ல ஏதாவது டிஸ்பியூட் ரெசல்யூஷன் இருந்தா அதை செய்யக்கூடிய ஒரு கிளாஸை பயன்படுத்தி நானே இதை நேரடியாக செய்யலாம் என்று சட்டவிரோதமாக பதிவிட்டு அவர் இந்த அப்பீல் எடுக்கிறார். உதாரணத்திற்கு KKM blue metal ராஜேந்திரனுடைய இந்த குவாரியை நீங்க பார்க்கலாம். கஸ்தூரி ரங்கபுரம் சர்வே எண் 181/1A. இந்த சர்வே எண்ணில் அவர் குவாரி வேலை செய்து வருகிறார். இந்த இன்ஸ்பெக்ஷன் டீம் போய் பார்க்கும் பொழுது அவங்க என்ன கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா, ராஜேந்திரன் அவர்கள் அவருடைய குவாரிக்கு அனுமதிக்கப்பட்ட சர்வே எண்ணில் 1,82,000 கியூபிக் மீட்டர் சட்டத்தில் கொடுக்கப்பட்ட அளவை விட அதிகமாக அவ்வளவு கியூபிக் மீட்டர் வெட்டி எடுத்திருக்கிறார். அதை தவிர அட்ஜாயினிங் அதோடு சேர்த்து பக்கத்து சர்வே நம்பரையும் சேர்த்து குவாரி செய்து இன்னொரு 2 லட்சம் கியூபிக் மீட்டர் ரஃப் ஸ்டோன் எடுத்திருக்கிறார். ஆக மொத்தம் 3,82,000 கியூபிக் மீட்டர் ரஃப் ஸ்டோன் சட்டவிரோதமாக அவர் வெட்டி எடுத்திருக்கிறார் என்பதை கண்டுபிடித்திருக்கிறார். இதற்கான பெனால்டி சீனரேஜ் ஃபீ 2.25 கோடி, ஒன் டைம் பெனால்டி, அதாவது ஒன் டைம் சீனரேஜ் ஃபீ. நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா சட்டத்துல இந்த பெனால்ட்டியானது சீனரேஜ் ஃபீயோடைய ஒன் டைம் முதல் 15 டைம்ஸ் வரை போடப்படலாம் என்று இருக்கிறது. அதுல ஒன் டைம் தான் போட்டிருக்கிறாங்க சப் கலெக்டரே. அது ஒரு 2.25 கோடி. அது மட்டும் அல்லாம இது எல்லாம் சட்டவிரோதமாக எடுக்கப்பட்டது இல்லையா? அப்போ அது அந்த என்டையர் ப்ராஃபிட், அந்த என்டையர் காஸ்ட் ப்ராஃபிட் எல்லாமே அவர்களை எடுத்துட்டு போக விட முடியுமா? அந்த காஸ்ட் பிரைஸை ரெக்கவர் பண்ணலாம் என்று சட்டத்திலேயே இருக்கிறது, செக்ஷன் 21 இருக்கிறது. அப்ப அப்படி இருக்கக்கூடிய ஒன்றை பயன்படுத்தி ஒரு கியூபிக் மீட்டருக்கு 380 ரூபாய் தான் காஸ்ட் பிரைஸ் என்று ஃபிக்ஸ் செய்யப்பட்டிருக்கு. இதுவே ரொம்ப கம்மி மார்க்கெட்ல இருக்கிறதோட. இந்த அளவிற்கு 3,82,000 கியூபிக் மீட்டருக்கு 14.54 கோடி ரூபாய். ஆக மொத்தம் இந்த மூன்று தொகையையும் சேர்த்தீங்கன்னா 2.25 கோடி, 2.25 கோடி, 14.5 கோடி எல்லாத்தையும் சேர்த்து 19 கோடி ரூபாய் அபராதமாக இந்த குவாரிக்கு போடப்பட்டுள்ளது. அதே மாதிரி கிராவலும் இவர்கள் கிட்டத்தட்ட 68,000 கியூபிக் மீட்டர் சட்டவிரோதமாக எடுத்துள்ளார்கள் என்று சொல்லி அதற்கும் மொத்தம் கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாய், இந்த மூன்று தொகையும் சேர்த்து 1.5 கோடி ரூபாய் போட்டிருக்கு. ஒட்டுமொத்தமாக 20 கோடியே 61 லட்சம் ரூபாய் பெனால்ட்டியாக இந்த ராஜேந்திரன் அவர்களுக்கு போடப்பட்டது. ஜெயகாந்தன் என்ன பண்றாரு? ஜெயகாந்தன் சொல்றாரு, அவருடைய ப்ரொசீடிங்ஸ்ல ரொம்ப வேடிக்கையா இருக்கு. இப்படிலாம் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி வந்து இவங்க மூளையை வேற எங்கேயாவது யூஸ் பண்ணா நிறைய வேலைகள் செய்யலாம், மக்களுக்கு நிறைய நன்மைகள் செய்யலாம். ஆனால் அவர் எப்படி பயன்படுத்துறாரு பாருங்க மூளையை. இது பக்கத்து லேண்ட்ல எடுத்தார்ல, அந்த பக்கத்து லேண்ட்ல எடுத்ததை அது பக்கத்துல இருக்க அட்ஜாயினிங்கா இருக்கிறதுனால அது இவர் தான் பண்ணாரான்னு நமக்கு தெரியாது, அது நம்ம செக் பண்ணிக்கலாம் ஃபியூச்சர்ல. இப்போ இந்த லேண்ட்ல பண்ணியிருக்கிறார்ல, அதாவது அவருடைய சர்வே எண்ணில் மைனிங் பிளான் இருக்கிற லேண்ட்ல, இப்போ மைனிங் பிளான்ல let's say ஒரு 10,000 கியூபிக் மீட்டர் எடுக்கலாம்னா இவர் அதை தாண்டி எடுக்கிறார் இல்லையா, அப்போ அதெல்லாம் சட்டவிரோதம் தானே. அவர் சொல்றாரு, இந்த சர்வே எண்ணுக்கு தான் மைனிங் லீஸ் இருக்கே, அதனால இதுக்கு பேர் சட்டவிரோத மைனிங் கிடையாது, இதுக்கு பேர் வெறும் எக்ஸஸ் மைனிங், அதிகப்படியாக மைனிங் பண்ணாங்க. இந்த மாதிரியெல்லாம் இது பல முறை ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட்டே டீல் பண்ணி மிக தெளிவாக மைனிங் பிளான்ல என்ன அளவு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, மைனிங் லீஸ்ல கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த அளவை மீறி அது எங்கு செஞ்சாலும் சரி, அதே சர்வே எண்ணில் செஞ்சாலும் சரி, பக்கத்துல லேண்ட்ல செஞ்சாலும் சரி, இது அனைத்தும் சட்டவிரோத மைனிங் தான் பலமுறை சொல்லியாச்சு. இருந்தாலும் ஊழல் செய்வதற்காக, முறைகேடு செய்வதற்காக, இந்த குவாரி ஓனர்ஸை காப்பாத்துறதுக்காக, இந்த ஆட்சியாளர்களோட கூட்டு சதி செய்வதற்காக ஜெயகாந்தன் இந்த முடிவை எடுக்கிறார். என்ன பண்றார் அவர்? அவருடைய ப்ரொசீடிங்ஸ் போடுறார். அந்த ப்ரொசீடிங்ஸ்ல என்ன தெரியுமா சொல்றாரு? இந்த 20.5 கோடி ரூபாய் பெனால்ட்டியை அவர் வெறும் 73 லட்சமாக மாற்றுகிறார். வெறும் 73 லட்சமாக. அந்த 73 லட்சத்தை கூட நீங்க உடனடியாக கொடுக்க வேணாம், இஎம்ஐ கொடுக்குறாருங்க. பேங்க் வச்சிருக்கிறார் போல இருக்கு. அவர் சொல்றாரு 20 லட்சம் கொடுத்தா போதும் இப்போதைக்கு. 73, நீங்க யோசிச்சு பாருங்க, 20.5 கோடி இருப்பதை வெறும் 73 லட்சமாக மாற்றிவிட்டு அதற்கு 20 லட்சம் மட்டும் நீங்க இப்ப கொடுங்க, மாதா மாதம் இன்ஸ்டால்மெண்ட்ல 5 லட்சம் ரூபாய் கொடுங்கன்னு இஎம்ஐ கொடுத்திருக்கிறார் ஜெயகாந்தன் ஐஏஎஸ். அது மட்டும் இல்லாம இந்த குவாரியை திறந்து விடுகிறார். இது போல திருநெல்வேலியில ஏன் குவாரி திறந்தது அப்படிங்கிற திருநெல்வேலி மக்கள்லாம் நாங்க போகும்போது பல முறை கேட்டாங்க. நிறைய பேரை சந்திச்சேன். இவ்வளவு சட்டவிரோதம் மூடினாங்க, எதுக்காக திறந்தாங்க, எப்படி திறந்தாங்க, இவங்கெல்லாம் அழுத்தம் கொடுத்தாங்க, திறந்துட்டாங்க. கரெக்டு, அது எப்படி சட்டவிரோதமாக திறந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம இங்க பாக்குறோம். ஜெயகாந்தன் அவர்களுக்கு அப்பீலே வந்திருக்க கூடாது, அவருக்கு அப்பீல் here பண்ற ரைட்டே இதுல கிடையாது. ஆனால் அவரே எடுத்துக்கொண்டு அவசர அவசரமாக அக்டோபர் நவம்பர்ல தான் இந்த ஆர்டர்ஸ் எல்லாம் சப் கலெக்டர்ஸ் போடுறாங்க. உடனடியாக அடுத்த 10 நாள் 20 நாளைக்குள்ள அவர் எடுத்து அனைத்து குவாரிகளுக்கும் இப்படி ஒரு ஆர்டரை போட்டு 262 கோடி ரூபாய் இருந்த பெனால்ட்டிய வெறும் 13 கோடியாக, இந்த 24 குவாரியில மட்டும் நான் சொல்றேன், 262 கோடி பெனால்ட்டியை வெறும் 13.8 கோடியாக குறைக்கிறார். குறைத்து விட்டு இந்த சட்டவிரோத குவாரி இதை கிடையாதுன்னு சொல்லி லீகலைஸ் பண்ணி இந்த எல்லா குவாரிகளையும் திறக்கிறார். எவ்வளவு அநியாயம் பாருங்க. நீங்க திருநெல்வேலியில போய் யார்கிட்ட பேசினாலும் சொல்லுவாங்க, இந்த குவாரிகள் மூடி இருந்த காலம்தான் எங்களுக்கு ஒரு வசந்த காலம். அதுக்கு பிறகு இந்த குவாரியை திறந்ததுக்கு பிறகு அந்த மக்கள் எந்த அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க அப்படின்னு சொல்லி. ஜெயகாந்தன் செய்த இந்த செயல் அவர் மட்டும் செய்யல, திமுகவில் மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கிறவங்க, திமுக கட்சியில் முக்கிய புள்ளிகளாக இருப்பவர்கள் எல்லாம் இந்த குவாரியில எப்படி இன்வால்வ்டா இருக்கிறாங்க, அவங்களுடைய ப்ரெஷர் எப்படி இருக்குன்னு நாங்க ஏற்கனவே அந்த இன்டர்வியூல நீங்க பாத்தீங்க. நம்ம ஒவ்வொன்றா ஒரு சில உதாரணங்களை பார்க்கலாம். எஸ்ஏவி ப்ளூ மெட்டல்ஸ் எல்லாருக்கும் தெரியும், திருநெல்வேலி மிகப்பெரிய குரூப். இதோடைய கிரகாம்பல் என்பவர் திமுக திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட பிரசிடியம் சேர்மனாக இருக்கிறார். பல வர்த்தக பிரிவு, இந்த மாதிரி பல பிரிவுகளில் அவர் பொறுப்புகள்லாம் வகிச்சிருக்கிறாரு. இவர் இல்ல இவருடைய குடும்பம் நடத்தக்கூடிய குவாரிகள் எல்லாம் இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு சொன்னா எஸ்ஏவி ப்ளூ மெட்டல்ஸ் இருக்கந்துறை பாட்டு வில்லேஜில் நடத்தக்கூடிய சர்வே எண் 155/2 நடத்தக்கூடிய அந்த குவாரியில் சப் கலெக்டர் போட்ட ஆர்டர்ல 28 கோடி ரூபாய் அளவிற்கு பெனால்டி போட்டிருக்கிறாங்க. அந்த அளவிற்கு சட்டவிரோதமாக இவர்கள் கற்களை வெட்டி எடுத்திருக்கிறார்கள். ஆனால் ஜெயகாந்தன் வெறும் 97 லட்சமாக மாற்றுகிறார். இதை போன்ற இன்னும் சில குவாரிகள் இவங்களோடது இருக்கு. சபரீஷ்லால் அப்படிங்கிற ஒரு பேர்ல, பகவதி அப்பன் அப்படிங்கிற ஒரு பேர்ல இந்த மாதிரி குவாரிகள் எல்லாம் நடத்துகிறார்கள். இந்த எஸ்ஏவி குரூப் தான் இப்பொழுது கிரஹாம்பல் அவர்கள் தனக்கு எம்பி சீட் வேண்டும் என்றெல்லாம் கேட்டுக்கொண்டிருப்பதாக தகவல்கள்லாம் வருது. ரொம்ப தகுதியானவர் தானே, இவ்வளவு சட்டவிரோத வேலைகள்லாம் செய்தால் கண்டிப்பாக எம்பிக்கு மிக மிக தகுதியானவர், கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததாக நம்ம பார்க்க போறது இப்பொழுது எம்பியா இருக்கிறார் இல்லையா, ஏன்னா அந்த தகுதி எங்கேருந்து வருதுன்னு நம்ம பார்க்கணும் இல்லையா. இப்பொழுது எம்பியாக இருக்கக்கூடிய ஞானதிரவியம் ஏன் கோவப்பட்டாரு? ஏன்னா அவருடைய குடும்பம் அன்னை ப்ளூ மெட்டல்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை வைத்து அதுல எப்படி கிரஷர் அவங்க அந்த பிசினஸ்ல ரொம்ப வருஷமா இருக்கிறாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அவர் கோவப்பட்டதற்கான ரொம்ப முக்கியமான காரணங்கள் பல இருக்கிறது. ஏன்னா அவருக்கு நெருக்கமானவர்களும் அங்கு குவாரி ரன் பண்றாங்க, கிரஷர் பிசினஸ் அவருடைய குடும்பமே பண்ணுது. மே 2022 முதல் டிசம்பர் 2022 வரை இந்த குவாரிகள் சட்டவிரோத வேலைகளுக்காக மூடி இருந்த சமயத்தில் இதற்கு இடைப்பட்ட காலத்தில் 11/9/2022 அன்று ஒரு டாரஸ் வண்டியை பழவூர் காவல் நிலையத்தினர் பிடிக்கிறாங்க. பழவூர் காவல் நிலையத்தினர் எஃப்ஐஆர் பதிவு செய்யறாங்க. என்னன்னு, டாரஸ் வண்டியில கிராவல் சட்டவிரோதமாக கடத்தப்படுகிறது என்று 11/9/2022 அன்று போடப்பட்ட எஃப்ஐஆரில் மிக தெளிவாக எம்பி ஞானதிரவியம் அவர்களுடைய மகன் தினகரன் பெயர்களை குறிப்பிடுகிறார். எதற்காக? ஏனென்றால் இந்த டாரஸ் வண்டியே தினகரனோடதுதான். அது மட்டும் இல்லை, இரண்டாவதாக இந்த குவாரி சம்பந்தமான சட்டவிரோத வேலைகள்ல 2021 ஞானதிரவியத்திற்கு நெருக்கமான, மிக மிக நெருக்கமான க்ளோஸ் எய்ட் என்று சொல்லப்படக்கூடிய இசக்கியப்பன் அவருடைய குவாரியில் எந்த அளவிற்கு சட்டவிரோத வேலை நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு சப் கலெக்டர் ஆர்டர் போட்டிருக்கிறார். இந்த இசக்கியப்பன் யார்? 2019 எம்பி ஞானதிரவியம் எம்பியாக வேண்டும் என்பதற்காக கேஷ் ஃபார் ஓட்ஸ், மக்களுக்கு லஞ்சமாக தேர்தல் சமயத்தில் பணம் கொடுக்கிறார் இசக்கியப்பன். இசக்கியப்பன் எம்பி ஞானதிரவியத்துடைய மகன் இதே தினகரன், இவர்கள் அனைவரும் கையும் களவுமாக பிடிபடுகிறார்கள். அவர்கள் மீது 2 லட்சத்திற்கும் மேலான பணத்தை வைத்து அதை டிஸ்ட்ரிபியூட் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுகிறது. இந்த இசக்கியப்பன் அவர் பெயரில் இருக்கந்துறையில ஒரு குவாரி இருக்கு. அந்த இசக்கியப்பன் நம்முடைய ஞானதிரவியத்துடைய அன்னையிலேயே வேலை செய்வதாக சொல்லப்படுகிறது. இந்த இசக்கியப்பன் அவர் 20 கோடி ரூபாய் அளவிற்கு, அதாவது கிட்டத்தட்ட 4 லட்சம் கியூபிக் மீட்டர் அளவிற்கு சட்டவிரோதமாக அவர் வெட்டி எடுத்திருக்கிறார் ரஃப்ஸ்டோனை, கிராவலை அப்படின்னு சொல்லி இந்த இசக்கியப்பனுடைய குவாரி மீது 20 கோடி ரூபாய் பெனால்டி போட்ட சப் கலெக்டர் சிவா கிருஷ்ணமூர்த்தி IAS பணி மாற்றம் செய்கிறார். லாரி சோதனையெல்லாம் செய்ததற்காக எஸ்பி மணிவண்ணன் அவரை மாத்துறாங்க. ஜெயகாந்தன் ஜாலியாக இந்த பதவியில இருந்தார். விஷ்ணு ஆட்சியர் நடவடிக்கை எடுத்தார் இல்லையா, அவரை கூட இந்த குவாரி எல்லாம் ஓபன் பண்ணி அந்த இடத்துல இருந்து மாத்துறாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு பக்கம் IAS நடவடிக்கை எடுத்த அதிகாரிகள் அவர்கள் தண்டனைக்கு உள்ளாராங்க, மற்றொரு புறம் இந்த கூட்டு சதியில இயங்குறாங்க இல்லையா, ஆளுங்கட்சியுடைய பிரதிநிதிகள், ஆளுங்கட்சியுடைய முக்கிய புள்ளிகள், இந்த அரசியல்வாதிகளுடன் கூட்டு சதி செய்யக்கூடிய ஜெயகாந்தன் போன்ற IAS அதிகாரிகள், குவாரி ஓனர்ஸ், இவங்க எல்லாம் சேர்ந்து டிசம்பர் 2022க்கு பிறகு தொடர்ந்து கனிம வள கொள்ளைகள் எப்படியெல்லாம் இந்த திருநெல்வேலி சூறையாடப்பட்டு வருகிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்.
அரசு நிலங்கள் சூறையாடப்படுகிறது. ஸ்டான்லி ராஜா அவங்களுடைய குவாரியில பக்கத்தில் அரசு நிலத்திலும் எடுக்கிறார் என்று சொல்லியிருக்கிறாங்க. எஸ்ஏவிக்கு அவங்களுடைய அந்த பகவதி அப்பன் குவாரியில அரசு நிலத்திலும் சட்டவிரோதமாக செய்திருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். சட்டவிரோத குவாரி அரசு நிலங்களும் நடக்கிறத தெல்ல தெளிவாக வெளிக்கொண்டு வந்திருக்கு. அப்படி இருந்தும் கூட இவ்வளவு பெரிய கொள்ளை யோசிப்பாங்க. வெறும் 24 குவாரிகளில் மட்டும் நாம் எஸ்டிமேட் செய்த கண்டுபிடித்த அந்த தொகை எவ்வளவு? 248 கோடி ரூபாய். இதை நீங்க 53 குவாரிகளுக்கும் எடுத்து போட்டீங்கன்னா இந்த தொகை 600 கோடி ரூபாயை தாண்டும். 600 கோடி ரூபாய்க்கு மேல சட்டவிரோதமாக இந்த அனைத்து குவாரி ஓனர்ஸ்களுக்கும் இதுல பல அதிகாரிகள் சம்பாதிச்சிருப்பாங்க. இவங்க மேல யார் நடவடிக்கை எடுப்பாங்க? இவ்வளவு பெரிய சட்டவிரோத வேலையினால வெறும் பண இழப்பு மட்டும்தானா? அந்த பகுதியில் நடந்த பலவிதமான இழப்புகள். இடைக்கால் அப்படிங்கிற இடத்துல மக்கள் போராடி வராங்க. அங்கு OSR நிலத்துல எல்லாம் பண்றாங்கன்னு சொல்றாங்க. அங்கு காவல் நிலையத்துல FIR பதிவு செய்யப்பட்டிருக்கிறது சட்டவிரோதமாக பண்றாங்கன்னு. ஒவ்வொரு இடத்துலையும் விவசாயிகள் சொல்றாங்க எங்களுடைய பயிர் ஈல்டு பாதிக்கப்படுகிறதுன்னு. வெடி வெடிக்கிறாங்க. அந்த வெடி வெடிப்பது அந்த பவுடர்லாம் வந்து அங்கங்க விழுது, கிராக் விழுது வீடுகள்ல. எவ்வளவு பிரச்சனைகள், சுற்றுச்சூழல் பிரச்சனைகள், மக்கள் பாதிப்புகள். ஆனால் இது எதை பற்றியும் கவலைப்படாமல் ஆட்சியாளர்கள் தொடர்ந்து இந்த வேலைகளை செய்கிறார்கள். எவ்வளவு இழப்பு அரசுக்கு நடந்தாலும் பரவாயில்ல, இந்த அரசியல்வாதிகள் சம்பாதிப்பதுதான் முக்கியம், இந்த குவாரி ஓனர் சட்டவிரோதமாக சம்பாதிப்பதுதான் முக்கியம் என்று இன்று அரசு இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறது என்றால் மக்களாகிய நாம் தான் இதை நோக்கி கேள்விகள் எழுப்ப வேண்டும். கனிம வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் விசாரிக்கப்பட வேண்டாமா? திருநெல்வேலி ஒரு மாவட்டத்துல மட்டும் 600 கோடி ரூபாய்க்கு மேல இழப்பு ஏற்பட்டிருக்குன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலும் யோசிச்சு என்ன நடக்குது? திருப்பூர் மாவட்டத்துல கோடாங்கிபாளையம்ன்ற ஒரே இடத்துல மட்டும் கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய் இழப்பு.
திருநெல்வேலியுடைய 26 குவாரிகள்ல மட்டும் 300 கோடி ரூபாய்க்கு மேல கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்களை நம்மளுடைய புகார்ல சமர்ப்பிச்சிருக்கிறோம். இதே போல மீதி இருக்கிற 27 குவாரிகள்ல அதே அளவுக்கு 300 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருக்குன்னு எடுத்துக்கிட்டா கூட 600 கோடி ரூபாய்க்கு மேல திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. அதே போல திருப்பூர் மாவட்டத்துல ஒரே ஒரு குவாரியில மட்டும் 92 கோடி ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்களையும் இணைச்சிருக்கிறோம். ஒட்டுமொத்தமாக சட்டவிரோத கல்குவாரினால கொள்ளையடிக்கப்பட்ட தொகை 700 கோடி ரூபாய்க்கு மேல்.
இதனுடைய அமைச்சர் துரைமுருகன் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட போகிறது?
அப்பாவு ராதாபுரம் எம்எல்ஏவாக இருக்கிறார். அங்கதான் பெரிய அளவு குவாரிகள் இயங்குகிறது. அவர் மக்களுக்காக நின்று இந்த மாதிரி சட்டவிரோதமாக என்னுடைய தொகுதியில் நான் நடத்த விட மாட்டேன் என்று சொல்லியிருக்கணும். ஆனால் விஷ்ணுவை எப்பொழுது நீங்க திறப்பீங்க அப்படின்னு அவர் அழுத்தம் கொடுக்கிறார் என்றால் என்ன அர்த்தம்? ஞானதிரவியம் எம்பி, SAV group, இது போன்ற திமுக முக்கிய புள்ளிகள், IAS அதிகாரி ஜெயகாந்தன், இவர்கள் அனைவரின் மீதும் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் பாய வேண்டும். திமுக ஆட்சியின் இந்த ஊழல் முறைகேடுகளுக்கு முதல்வர் ஸ்டாலின் என்ன பதில் சொல்ல போகிறார்? மக்களாகிய நாம் மட்டுமே இந்த கேள்விகளை எழுப்புவதன் மூலமாக நாளைக்கு இல்லை நீங்க இந்த திருநெல்வேலியை தமிழ்நாட்டிலிருந்து எடுத்து நீங்க திருநெல்வேலி பேசாம கேரளா கொடுத்துருங்க. ஏன்னா இந்த லாரிலாம் எங்க போகுது? லாரிகள் எல்லாம் ரஃப் ஸ்டோன் எல்லாம் எங்க போகுது? கேரளாவுக்கு போகுது. கேட்டா அதானி போர்ட்டுக்கு போகுதுன்றாங்க. அதானி போர்ட் கட்டுவதற்காக நம்மளுடைய கனிம வளத்தை இந்த அளவிற்கு வெட்டி எடுத்துட்டு இருக்கிறாங்க சட்டவிரோதமாக அப்படின்னு சொன்னா மக்கள் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லை, எங்களுக்கு சட்டவிரோதமான பணம் தான் தேவை அப்படின்னு இன்னைக்கு ஆட்சியாளர்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா நாம இனி சும்மா இருக்கக்கூடாது. தொடர்ந்து கேள்விகளை எழுப்புவோம். இந்த அனைத்து ஆதாரங்களையும் தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக பெறப்பட்ட அனைத்து ஆதாரங்களையும் இணைத்து Arappor Iyakkam புகார் கொடுத்துள்ளது. இந்த சட்டவிரோதமாக நடக்கக்கூடிய குவாரிகள் அனைத்தும் மூடப்படும் வரை, இந்த சட்டவிரோத வேலைகளில் ஈடுபட்ட ஒவ்வொருவரும் கைது செய்யப்படும் வரை, அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் வரை Arappor தொடரும்.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.